வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, குல பிதுர்தோஷம் ஒரு ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு மட்டும்தான் நம்ம இப்போ பேச போறோம். இது பார்த்தோம்னா நாலாம் இடத்தோட மாந்தி சம்பந்தப்படுறது, அப்புறம் நாலாம் இடத்துல நின்ற கிரகங்களோட மாந்தி தொடர்பு ஏற்படுறது, சேர்க்கை பெறுறது. இது வந்து குல பிதுர்தோஷங்களை ஏற்படுத்தும். குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்காது. என்ன காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, நாலாம் இடத்துல வந்து நாலு குடைவன் மாந்தி பிளஸ் பாதகாதிபதி சம்பந்தப்படுறது. இது இருந்ததுன்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா குல பிதுர்தோஷம் ஏற்படும், குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்காது, குலதெய்வத்தினோட சாபம் இருக்கும். வழி வழியா பார்த்தோம்னா திருமண தடைகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், குடும்ப வாழ்க்கையில நன்மைகள் நடக்காது. இது அதாவது எல்லா காரியங்களுமே பொதுவாக சொல்ல போனா எல்லா காரியங்களுமே தடை தாமதங்கள் ஏற்படும். நாலாம் இடத்துக்கு மாந்தி பாதகாதிபதி தொடர்பு ஏற்படுறது. மாந்.